பொட்டு சுரேஷ், அட்டாக் பாண்டி, கோ தளபதி எல்லாம் ஒரு காலத்துல மதுரையில அழகிரி டீம்ல இருந்து திமுகவை மிரள விட்டாங்க. அழகிரிக்கு ஆதரவா SR Gopi, PM Mannan, Jayaram, P Murthy, Ko Thalapathy, Kuzhandai Velu, Tirupattur Rama Sivaraman, Isakkimuthu, Misa Pandian, Gopinathan, Attack Pandi, Ghouse Basha, Thangam Thennarasu, Nellai Malai Raja, KP Ramalingam, Murugavelu, Ramanathapuram Sheikh அப்படின்னு ஒரு டீமே தென் மாவட்ட அரசியலை தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. திமுகவுக்கு தலைவரா தமிழகத்தின் முதலமைச்சரா இருந்த கருணாநிதியால மதுரை டீமை ஒண்ணுமே பண்ண முடியல. கருணாநிதி மகன் ஸ்டாலின், கருணாநிதி மருமகன் தயாநிதி மாறன் ரெண்டு பேரும் நேரடியா பாதிக்கப்பட்டோம். கருணாநிதியால மதுரை விஷயத்துல தலையிட முடியல. 2011 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மதுரையில தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கின புரட்சி தலைவி அம்மா அழகிரியோட வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்துனாங்க. மதுரையில ரவுடி ராஜ்யத்தை ஒழிப்பேன்னு அம்மா சொன்னாங்க. 2011 தமிழக மக்கள் அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. அம்மா முதலமைச்சரா பதவியேற்ற அடுத்த நாள்ல இருந்து மதுரை வீடியோ கேசட் கடையில உட்காந்து அழகிரி கட்ட பஞ்சாயத்து செய்யறது சுத்தமா காணாம போச்சு. 10 வருஷம் தொடர்ந்து அதிமுக ஆட்சி தான். அழகிரி ஆதரவு ரவுடி கும்பல் இருந்த இடமே தெரியல. ஆனா 2021 தேர்தலில் திமுகவோட பொய் வாக்குறுதியை நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதிமுகவுல இருந்தே துரோகிகள் கட்சிக்கு துரோகம் செஞ்சாங்க. அதனால திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததா எதிர்கட்சிகள் மட்டுமல்ல பொதுமக்களே சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததும் அழகிரி டீம்ல இருந்த மூர்த்தி அமைச்சரா வந்தாரு. அழகிரி டீம் கோ தளபதி திமுக மாவட்ட செயலரா மாறி இருந்தாரு. ஊழல், கமிஷன், கட்ட பஞ்சாயத்து, கனிமவள கொள்ளையில துணிச்சலா இறங்கினாங்க அந்த ரவுடி கும்பல். பொதுமக்களை அச்சுறுத்திய அந்த கும்பல் சொந்த கட்சியான திமுக தொண்டர்களையே குண்டர்கள் வச்சு மிரட்டியிருக்காங்க. மதுரை மாநகர் மாவட்ட திமுகவின் மாவட்ட செயலாளராகவும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ள கோ தளபதி மற்றும் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மற்றும் அமைச்சர் மூர்த்தி 3 கோஷ்டியா திமுகவுல உட்கட்சி பிரச்சனை நீடிக்குது. பணம் கொடுத்தா போஸ்டிங்கு, கவர்மெண்ட்டுக்கு வேலை மட்டுமில்ல கட்சி பதவிக்கும் அப்படிதான்னு மதுரையை மாத்திட்டாங்க. எதுக்காக பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போடுறீங்கன்னு திமுக நிர்வாகிகள் திமுக மாவட்ட செயலாளர் தளபதி கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் பழைய அழகிரி டீம்ல நினைப்புல பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி விரட்டி விட்டுருக்காரு. இதனால கோபமான திமுக நிர்வாகிகள் அமைச்சர் மூர்த்தி கிட்ட ஐடியா கேட்டதா சொல்றாங்க. அப்புறமா பாதிக்கப்பட்ட திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து தளபதி ஆபீஸ் முன்னால போராட்டம் பண்ணியிருக்காங்க. சாலை மறியலும் நடந்திருக்கு. உடனே களத்துக்கு வந்த எம்எல்ஏ தளபதி கூட்டாளிகள் அங்கிருந்தவங்களை மிரட்டினாங்களாம்.
இந்த சேனல் நியூஸ் சேனல் எடுத்துக்கிறேன், விடுங்க.
செல்போன்ல வீடியோ எடுத்த திமுக நிர்வாகிகளை மிரட்டி போனையும் புடுங்கிட்டு போயிட்டாங்களாம். பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனாலும் தளபதி மேல கேஸ் போடாம பஞ்சாயத்து பேசி முடிச்சிருக்காங்களாம். மாணிக்கமா இருந்த மதுரை உடன்பிறப்புகள் மறுபடியும் மாணிக் பாஷாவா மாறிட்டாங்களா? தென் மாவட்ட அரசியல் இனி அவ்வளோதானான்னு பயத்துல இருக்காரு ஸ்டாலின். அதுதான் மதுரைக்கு மேயர் நியமனம் கூட இப்போதைக்கு இல்லையாம். எதிர்கட்சிகள் விமர்சனமா குற்றம் சொன்னாலே பயந்து நடுங்கும் ஸ்டாலின் அடித்தடியில இறங்கும் மதுரை திமுகவை பார்த்து தூக்கம் வராம பயந்து நடுங்குவாரே, என்ன செய்யறதுன்னு குடும்பத்து உறுப்பினர்களும் பயத்துல இருக்காங்களாம். இன்னொரு பக்கம் மதுரையில அதிமுகவின் பொன்விழா மாநாடு, மதுரையில எல்லா தொகுதிகளையும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார எழுச்சி பயணம், அடுத்ததா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் தொடக்கம்னு மதுரையை மையப்படுத்தி அடிச்சு ஆடுறாரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கும் பொதுமக்கள் 2026 தேர்தலில் நல்ல தீர்ப்பை கொடுக்க காத்திருக்காங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.